இடத்திலையும் காவல்துறை அதிகாரி வைத்து மிரட்டிக் கொண்டிருப்பது இந்த தமிழக அரசு. ஆனால் நடந்து கொண்டிருப்பது முகலாயர் ஆட்சி அல்ல, அவுரங்கசீப் ஆட்சி இல்ல. அங்கதான் கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அவரோட காலத்துல வரி போட்டாங்க. கோயில போய் உள்ள பார்த்து தரிசனம் பண்ணணும், இல்ல அதுல வந்த வழியா போகணும்னு சொன்னா வரி போட்ட காலம் எல்லாம் இருந்தது. திரும்பவும் அதை கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சிக்குது திமுக அரசு. ஒருபோதும் அது நடக்காது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பொறுமையானவர்கள், அமைதியை விரும்பக்கூடியவர்கள். ராமராஜ்யம் என்பது அதுதான். அத்தனை மக்களையும் அரவணைக்கக்கூடியதுதான் ராமராஜ்யம். எப்படி ஸ்ரீ ராமபிரானுக்கு குகனும் ஒரு சகோதரனானான், பழங்குடி மக்களும் அவருக்கு குடும்பத்தில் ஒருவராக மாறினார்கள். அவரை சுற்றி இருக்கின்ற கானகமும் சரி, கானகத்தில் வசிக்கின்ற விலங்குகளும் சரி, எப்படி அவர் ஒருங்கிணைந்த வாழ்க்கையை காட்டினாரோ அந்த ஒரு வாழ்க்கையை நோக்கித்தான் இத்தனை மக்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை முன்னேற்ற வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் நினைக்கிறார். இந்த மக்களுடைய பக்தி உணர்வை இம்மாதிரியான சிறு சிறு செயல்களால் அடக்கிவிட முடியும் என்று நினைத்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாடம் புகட்டுவார்கள். ராம பக்தி உணர்வை இவர்களுடைய இந்த திராவிட மாடல் அரசு ஒருபோதும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. தமிழகம் ராமரோடு நெருக்கமாக தொடர்பு இருக்கக்கூடிய மாநிலம். கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு மேலாக ராமர் தொடர்பு இருக்கக்கூடிய அத்தனை இடங்களுக்கும், அந்த வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் பிரதமர் மோடி அங்கு சென்று பிரார்த்தனை செய்ததற்கு பின்பாக இன்று Ayodhya க்கு சென்றிருக்கிறார். இது தமிழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. ஆனால் அவருக்கு மக்கள் முன்பாக கிடைக்கின்ற அந்த அன்பையும் ஆதரவையும் பார்க்க சகிக்காமல் இந்த தமிழக அரசு இம்மாதிரியான கடுமையான கட்டுப்பாடுகள் வாயிலாக மக்களை முடக்க நினைக்கிறது, அவர்களுடைய பக்தியை தடுக்க நினைக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய உணர்வுகளோடு நிற்கும், அவர்களுடைய பக்தி உணர்வோடு நிற்கும் எப்போதும். இன்று கூட கோவை தெற்கு தொகுதியில சாதாரண மக்கள் உள்ள வச்சு பாக்குறதுக்கு வழி இல்ல, இல்லைன்னா இந்த கோயில் நிர்வாகத்தை மிரட்டுறாங்க. அவங்களுக்கு எந்த தொல்லையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க வந்து சாதாரணமா எந்தவித டிராபிக் எந்த இடையூறும் இல்ல, நாங்க பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்து பாக்குறோம். ஆனா காவல்துறை அதிகாரி வந்து இங்க எல்லா நிர்வாகிகளையும் தகாத வார்த்தையில பேசி மிரட்டுறாங்க. இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல். இந்த அராஜகம் என்பது ஒருபோதும் உங்களுக்கு கை கொடுக்காது. ராம நாமம் எப்படி எத்தனை துன்பங்களையும் கடந்து வருவதற்கு சக்தி கொடுக்கிறதோ அந்த போல இந்த ராமநாமம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பதிலடி கொடுக்கும்.
இப்ப இந்த அனுமதி இல்லாம பண்ணதுக்காக இதுல பங்கேற்ற நீங்க உட்பட சிலர் மீது வழக்கு பதிவு செய்ய வாகனம் பறிமுதல் செய்யப்படும் காவல்துறை சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அடுத்த நடவடிக்கை?
அவங்க என்ன வழக்கு போட்டாலும் பாக்குறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இந்த மாதிரி வழக்குகள் மூலமா மக்களை வந்து சாமி கும்பிட வைக்க முடியாதுன்னு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு அவங்க கற்பனை உலகத்துல வாழ்றாங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு வீடுகளிலும் இன்று ராமர் கும்பாபிஷேகம் பாக்குறாங்க மக்கள். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ இவங்க எல்லாம் வந்து bjp காரங்க எல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் சாதாரணமா இந்த பகுதி மக்கள், இந்த கோயில சாமி கும்பிடுறவங்க. இவங்களை வந்து நீங்க தடுக்க முடியுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தமிழக அரசு? கோயில வந்து நாங்க வந்து ஒரு தனியா ஒரு அன்னதானம் பண்ணணும்னா முடியாது. வழக்கமா நடக்கிற பூஜைகள் நடக்கட்டும், நீங்க அதுக்கு அனுமதி கொடுக்கறத யாரும் கேட்கல. ஆனா இன்று ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு, அதனால எல்லா கோயிலையும் விசேஷ பூஜை ஏற்பாடு பண்றாங்க. அதை ஏன் தடுக்கிறீங்க? எந்த வழக்கு வந்தாலும் பாக்குறதுக்கு நாங்க தயாரா இருக்கோங்க.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.